வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மே மாதம் குரு பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது வந்து ஜோதிட உலகத்தில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரம் முதலாம் பாதத்துக்கு மேச ராசிக்கு குரு பகவானுடைய சஞ்சாரத்தில் பெயர்ச்சிங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. சனி பெயர்ச்சிக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது மாதிரி குரு பெயர்ச்சிக்கும் ஒரு அதிமுக்கியத்துவம் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. காரணம் வந்து சனீஸ்வர பகவான் வந்து ஒருத்தருக்கு வந்து எந்தெந்த அளவுக்கெல்லாம் இடைஞ்சல் பண்ணணுமோ அந்த வகையில எல்லாம் வந்து அவர் பண்ணுறார். அதே இது வந்து குரு பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து நிறைய நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கும். அப்போ புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், அதே மாதிரி சொத்து சுகம் விருத்தி ஆகிறது, பொருளாதாரம் விருத்தி ஆகிறது அப்படிங்கிற எல்லாமே வந்து இந்த குரு பகவானுடைய சஞ்சாரத்தை ஒட்டி வர்றதுங்கிறதுனால குரு பகவானுடைய அந்த பெயர்ச்சி மிக முக்கியமாக tamil கூறும் நல்லுலகத்தில் வந்து இந்த அதுவும் ஜோதிட உலகத்தில் வந்து ரொம்ப கவனமாக கருதப்படுது. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது ரிஷப ராசிக்கு எந்த விதமான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நாள் பதினொன்றாம் பாவத்தில் இருந்த குரு பகவான் வந்து பொருளாதாரத்தை நிறையா கொடுத்துருந்துருப்பார், வருமானத்தை நிறையா கொடுத்துருந்துருப்பார். கையில் உங்கள் கையில் பொருளாதாரம் நல்லா சேர்ந்துருக்கும், எதிர்பாராத இனங்கள்ல இருந்தெல்லாம் பணம் வந்து சேர்ந்துருக்கும், திடீர் தனப்பிராப்தமெல்லாம் கிடச்சிருக்கும், கையில் பொருளாதார விருத்தி நல்லா இருந்திருக்கும், கடன் பிரச்சனைகள் இருந்தால் எல்லாம் அடப்பட்டிருக்கும். அப்படிங்கிற அந்த ஒரு நிகழ்வுகள் மாறி இப்போ வந்து என்ன பண்ணுதுன்னா விரயஸ்தானத்தில் குரு வந்து நிற்கிறார் பன்னிரெண்டாம் இடத்துல. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து நிற்கிறது என்ன செய்யும் அப்படின்னா, பன்னெண்டில் குரு வந்து நிற்கிறது தவறு தான். எந்த விதத்தில் ஒருத்தருக்கு வந்து விரய குருவாகி நிற்கிறதுங்கிறது வந்து செலவினங்களை அதிகப்படுத்தும். அதே மாதிரி வந்து அட்டமாதிபதியாகி அவர் பன்னெண்டில் நிற்கிறது நல்லதுன்னு எடுத்துக்கிட்டாலும் லாபாதிபதியாகி அவர் வந்து விரயத்தில் வந்து நிற்கிறதுனால வருமானம் வரக்கூடிய விதங்கள் வந்து குறையும். அந்த quantity of income and quality of income வந்து மாறுபடுறதுக்கான அமைப்புகள்லாம் கூட இந்த விரய குருவில் சொல்லலாம். பன்னெண்டில் வந்து குரு பகவான் என்னார்னா அவருக்கு வந்து நிறையா வந்து பொருளாதார ரீதியான இடைஞ்சல்களை எல்லாம் கொடுப்பார். அதே மாதிரி ராவணனுக்கு பன்னிரெண்டில் குரு வந்தப்போ தான் கௌரவத்தை இழந்தார், நாடு நகரங்களை எல்லாம் இழந்தார் அப்படின்னு எல்லாம் சொல்லும். இதுதான் வந்து jothidam கூறும் அந்த பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இது வந்து நூறு சதவீதம் கெட்ட பலன்கள், நூறு சதவீதம் நல்ல பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இனி குரு பயிற்சி ஆச்சுன்னா என்ன என்னத்தை உருப்பிட்டீங்க, எதுவுமே நல்லா இருக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதில் நல்ல பலன்கள் நிறைய இருக்கிறது. எப்படி பன்னெண்டில் குரு வந்து நிற்கிறார், வாஸ்தவம் தான், ஒத்துக்கலாம். அவர் வந்து அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுங்கிறது வந்து மேஷத்துலேருந்து சிம்ம வீட்டை பார்ப்பார். சிம்ம வீடு வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு நாலாவது வீடு.
இந்த நாலாம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுடைய தாயாரினுடைய உடல் நலம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் ஒரு சிலர் வாங்குவாங்க, அதுவும் கடன் வாங்கி, சும்மாவும் இல்லை, வண்டி வாகனம் வாங்குவாங்க. வாகன வகையில் தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லபடியாக விருத்தியாகும். உணவுப் பொருள் சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அந்த தொழில் நல்லபடியாக விருத்தியாகும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி விரயத்தில் வந்து குரு நின்று அஞ்சாம் இடம் அஞ்சாம் பார்வையாக பார்க்கறது, சிம்ம வீட்டை பார்க்கறதுங்கிறதுனால ஒரு சிலர் வந்து வீடு கட்டுறது அல்லது வந்து சொத்து வாங்குறது அல்லது தோட்டம் வாங்குறது, நீர்வாய்ச்சல் உள்ள நிலங்கள் வாங்குறது, இது மாதிரியான பலன்கள்லாம் நடக்கும். அப்போது பனிரெண்டில் இருக்கக்கூடிய அந்த குரு வந்து அஞ் அஞ்சாம் பார்வையாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வையிலேயே வந்து நல்ல பலன்கள் நிறைய உண்டு. நாலாம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால தாயாரினுடைய உடல்நலம் நல்லாயிருக்கும், தாயோட கோஆப்ரேஷன் நல்லாயிருக்கும். பெண்களாக இருந்தால் தாய் வீட்டில் பகைமை உணர்ச்சியோடு இருந்தாங்கன்னா அதெல்லாம் மறையிறதுக்கான ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி வந்து அவர் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுங்கிறது வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறார். ரிஷப ராசிக்கு ஆறாம் இடமான துலாத்தை பார்க்குறார். அப்போ உடல் ரீதியாக தொல்லையெல்லாம் இருந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து விடுபடுன்ற மாதிரியான அமைப்பு, மருத்துவ செலவுகள் குறையணுன்ற மாதிரியான அமைப்பு. அதுலேயும் வந்து குறிப்பாக இந்த சுகர் சம்மந்தப்பட்ட லைனில் அந்த சம்மந்தப்பட்ட டிசீஸில் இருக்கிறவங்களுக்கு அந்த சுகர் கண்ட்ரோல் அது கண்ட்ரோல் ஆகிறதுங்கிறது, அது சம்மந்தமான வேறு தொல்லைகள் இருந்தால் அதெல்லாம் குறையிறதுங்கிற மாதிரியான பலன்கள் இந்த ஆறாம் இடத்தை ரோகஸ்தானத்தை குரு பார்க்கறதுங்கிறதுனால சொல்லலாம். நல்ல பலன் விருத்தி அடையுன்னு. அதுக்கு அடுத்தபடியாக வர்றதுங்கிறது வந்து அவர் அட்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாவது வீட்டை பார்க்குறார். எட்டை பார்க்குறதுனால பழைய கடன்கள் எல்லாமே அடபடும், ஆனால் புதுசாக கடைம்படும். பன்னெண்டில் குரு இருக்கிறதுக்கு கடை வாங்கணும், எட்டில் எட்டாம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால பழைய கடனை அடைச்சிப்படணும். அப்போ பழையன கழிதலும் புதியன புகுதலும் புதுவதென்று உலகத்து இயற்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கரெக்டாக பேசி வரும் உங்களுக்கு. இது இல்லாமல் இப்போது ராகு கேது வேற பயிற்சி ஆக போகிறார். இப்போ மே மாதத்தில் வந்து இவங்க பயிற்சி இருக்குது, குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஜூன் மாதத்தில் ராகு கேது பயிற்சி இருக்குது, நவம்பர் மாதத்தில் சனி பயிற்சி இருக்குது. இதில் இந்த ராகு கேது பயிற்சி என்ன பண்ணும்னா, இப்போ ஆல்ரெடி கேது ரெண்டில் நிற்கிறார். ரெண்டில் கேது இருந்தால் குழப்பத்தை தான் உண்டு பண்ணும். ஏன்னா நவகிரகங்கள்லையும் வலிமையானதுன்னு சொல்லக்கூடியது கேது பகவான். செய்யும் முந்தி தனக்கதிகன் செவ்வாய் வலிது, செவ்வாயில் வெய்ய சனியும் வலிவதனை விடவே அரசன் மிக வலியன், துய்ய வரசந்தனில் வெள்ளி வலியனவனில் சோமன் மிகும், ஐய சசிக்கு கதிர் வலிது, பானுவர் பாம்பே வலிதுனா. எல்லாத்துலேயும் வலுவானது பாம்பு கிரகம். அதில் வந்து ராக போல கொடுப்பான் இல்லை, கேதை போல கெடுப்பான் இல்லைன்னா அந்த கேது வந்து ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருந்ததுனால இவ்வளோ நாளாக குடும்பத்தில் வேற குழப்பம் வந்துகிட்டே இருக்கும், சண்டை போட்டுகிட்டே இருந்திருப்பீங்க.
அப்போ இனி வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு மாதிரி சால்வ் முடிஞ்சு வரும்ன்ற மாதிரியான அமைப்பு. ரொம்ப காலமாக வந்து அதாவது குடும்பம்னு பண்ணுறதுங்கிறது வந்து கல்யாணம்ங்கிறது நல்ல விஷயங்களுக்காக பண்ணுறாங்க. சிலர் வந்து அதுலேயும் போட்டு இழுத்துக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு கோர்ட்டு அங்கே இங்கேன்னு இழுத்துட்டு கிடப்பாங்க பாருங்க. அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா இப்போ அதெல்லாம் வந்து ஒரு தீர்வுக்கு வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு டைமாக இந்த டயத்தை சொல்லலாம். அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து மேசத்துக்கு வர்றதுங்கிறது யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைவு. எப்படி குடும்பத்திலேருந்து விலகுனாலே போதும். அப்போ ராசியில் வந்து உட்காந்தா நல்லதா அப்படின்னா நல்லது தான். நான் அதாவது ராசியில் வந்து உட்கார்றதுங்கிறது இந்த ரெண்டில் இருக்க அளவுக்கு கடுமையான பலன்கள் செய்கிறதுக்கு வழி இல்லை. கேது நட்பு ஸ்தானத்துக்கு வேற வர்றாரு. ஒரு சில கிரந்தங்களில் வந்து கேது வந்து நீசமடைகிறாருன்னு ராகு வந்து உச்சமடைகிறாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ரிஷபத்துக்கு வந்து நீச வீடுங்கிற ஒரு கருத்து உண்டு. ஒரு சில கிரந்தங்களில் வந்து ஜோதிடத்தில் வந்து மகரத்தில் உச்சமாகி கடகத்தில் நீசமாகிறதும் உண்டு. சரி, அது ஏதோ இருக்கட்டும். இருந்தாலும் மொத்தத்தில் வந்து ஓவராலாக பார்க்கல இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அப்போ பன்னிரெண்டில் வந்து குரு நிற்கிறதுங்கிறது அப்படி பாதிக்கும் இப்படி பாதிக்கும்னு சொன்னால் வாஸ்தவம் தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் எல்லா இடத்துலையுமே பாதிச்சிடாது, பயப்பட வேண்டியதில்லை. இப்போ வந்து ஒரு எடுத்துக்காட்டால் குழந்தைகளால் கவலைகள் வரும். என்ன மாதிரியான கவலைகள் வரும்? ஒழுங்காக படிக்க மாட்டான். சிலர் அது பழக்கமாகவே வச்சுருப்பான். அப்போ படிப்புங்கிறது வந்து நம்ம போட்டு ப்ரெஸ் பண்ணி அவனை போட்டு திணிச்சு அந்த மாதிரி தான் சுருட்டி கிருட்டி உட்கார வச்சு படிக்க வைக்கணும். அது ரிஷபராசிக்கான ஒரு குணம். எப்போ இந்த வர்ற வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு நார்மலாகவே வந்து பசங்களை அல்லது ஹாஸ்டல் அனுப்பலாம், இது பெஸ்ட்டு. பிள்ளைங்களை ஹாஸ்டலில் வச்சு படிக்க வச்சிங்கனாக்கா அவங்களால செலவினங்களும் கூடும், அதே சமயத்தில் வந்து படிப்பும் இம்ப்ரூவ் ஆகும் நிச்சயமாக. ரிஷபராசியில் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா பன்னிரெண்டில் நிற்கிற குரு என்ன பண்ணுவார்னா வித்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாவது வீட்டை அவர் வந்து பார்த்துறதுங்கிறதுனாலையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கறதுங்கிறதுனாலையும் படிப்புக்காக கடன்லாம் கேட்டிருந்திருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் அந்த தடைகள்லாம் விலகி கடன் கிடைக்கணுன்ற மாதிரியான அமைப்பு உண்டு. உங்களை கடனாளியாக்க ஊரே ரெடியாக இருக்குது. அதனால் கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இதில் படிப்புக்காக கடன், பிள்ளைகளுக்கான கடன் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான பாசிட்டிவான பலன் உண்டு. அதே சமயத்தில் வந்து சனி பகவானுடைய பயிற்சிங்கிறது வந்து இப்போ அஞ்சில் இருக்கிறவர் அடுத்து ஆறுக்கு போக போகிறார். ஆறில் போய் நின்றுச்சுன்னா இன்னும் யோகத்தை செய்யும். ஆறில் இயற்கையாகவே பாவகிரகங்கள் இருக்கிறதுல தப்பு இல்லை. அதுலேயும் இந்த லக்ன ராசிக்கு வந்து பாதகாதிபதியும் சனீஸ்வரர் ஆகிறார். அவர் போய் ஆறாம் இடத்துல உச்சமாக போகிறார். காதல் ஆறாம் இடத்தில் கடினராந்தீக்கோள் நிற்கில் ஓது பொல்லார்க்கு பொல்லாங்குரைத்து ஏதலார் தங்கட்கெல்லாம் இடியன வலியனாகி பூதலத்தெவரும் வந்து புகழ்ந்திட பொருந்தி வாழ்வான். இன்னும் நல்லபடியாக பிழைப்பார் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குங்கிறான்.
அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிக பிரமாதமான அளவில் வந்து இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் கடன்பட்டு டெவலப் ஆவீங்கன்ற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. அப்போது குரு பகவானுடைய சஞ்சாரம் வந்து என்னதான் பாதகமாக இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நிறைய சாதகங்களை செய்கிறதுக்கான அமைப்பு உண்டு. இப்போது இந்த electrical, electronics, electronics and communication, information இந்த மாதிரியான லைன்களில் இருப்பாங்க இல்லைங்களா, டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் குரு வந்து நிற்கிறதுங்கிறதுனால டேக்ஸ் அதிகமாக தான், அதனால் வீடு வாங்கணும் அல்லது சொத்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான பலன் இருக்கும். அல்லது வந்து அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து அந்த சொத்துக்கள்லாம் வாங்குவீங்க. பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க அவங்களுக்கு வந்து இந்த கடன்பட்டாவது இந்த மா இந்த வகைகளில் வரக்கூடிய முன்னேற்றங்களை செய்வாங்கன்ற மாதிரியான அமைப்பு உண்டு. தொழில் செய்கிற இடத்த பொறுத்த வரைக்கும்னு எடுத்துக்கிட்டால் அந்த இடம் மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நல்லபடியான மாற்றமாக இருக்கும், தவறான மாற்றம்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்லலாம், இன்னொருத்தர் பார்த்து அவர் முடியாத காரியத்தை தூக்கி உங்கள் தலையில் வைப்பாங்க, இப்போ நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் ரிஷபராசிக்காரங்களை கிளப்பி விட்டா சூப்பராக பார்ப்பாங்க. நாங்கள் எல்லாமே பார்த்துட்டோம், எங்களால் எதுவும் முடியலை, அடுத்து நீங்கள் தான், நீங்களும் முடியாதுன்னு சொல்லிட்டா இன்னும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா போதும், மாங்கு மாங்குன்னு பாடுபட்டு அந்த வேலையை முடிக்காமல் விட மாட்டாங்க. அதான் ரிஷபராசி. ஸோ அப்போ அந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலாக டெவலப் ஆகிறதுக்கான காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த டயத்தை சொல்லலாம், குரு பெயர்ச்சிக்கான இந்த காலத்தை சொல்லலாம். அதே மாதிரி சனீஸ்வரனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது அஞ்சுலேருந்து ஆறுக்கு போயிடுவார். அவர் ஆறுக்கு போகிறதுங்கிறது வந்து ஒரு வகையில் நல்லது. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய சொத்து பத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் விடுபட்டுக்கிட்டு வரணுன்ற மாதிரியான அமைப்பு கூட உண்டு. அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்கு வந்து ரிஷபராசிக்காரங்க வெளிநாட்டில் வேலையில் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து தாய்நாட்டுக்கு வந்து போகிறதுக்கான அமைப்பு உண்டு. அதே மாதிரி நீண்ட காலம் குடும்பத்தை பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஒன்று குடும்பத்தை அவங்களோட கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிறதோ அல்லது அவங்க வந்து நம்ம தாய்நாட்டிலேயே அவங்க ஃபேமிலியோட தங்குறதுக்கான அமைப்போ வேலையை இங்கே மாற்றிட்டு வந்து, அல்லது வந்து இருவருக்குமே வேலை கிடைச்சி ஒரே இடத்துல போய் செட்டில் ஆகிறதுக்கான அமைப்புங்கிறதெல்லாம் வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் எதிர்பார்க்கலாம். பன்னெண்டாம் இடத்துல குரு நிற்கிறனால அயன சயன போக அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் நிற்கிறனால தம்பதிகள் ஒற்றுமை நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. அப்போ ஆயிரத்தெட்டு சிரமங்கள் வரட்டும், குடும்பம் அமைதியாக போனாலே போதும் இல்லையா? அந்த வகையில் குடும்ப நிம்மதிங்கிறது கிடைச்சி போயிடும், கவலைப்பட வேண்டாம். அதுலேயும் ஜூன் மாதம் ராகு கேது பயிற்சியாவது பாருங்க, அந்த பயிற்சிக்கு அப்புறம் வந்து இன்னும் சிறப்பாகவே இருக்கும். அப்போ பொருளாதார வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், குடும்ப ஒற்றுமையும் நல்லாயிருக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டில் நிற்கிற குரு வந்து பொருளாதார பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாரே தவிர அதை சால்வ் பண்ணி கொடுத்துருவாருன்ற மாதிரியான அமைப்பு கூட உண்டு. அதனால் இந்த குரு சஞ்சாரம்ங்கிறது வந்து ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் யோகமானது ஒரு சஞ்சாரமாக சொல்லலாம்.
இப்போ இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து சொந்த தொழிலில் இருப்பாங்க இல்லையா, ஓன் பிஸ்னஸில் இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், இந்த தடவை விருத்தி பண்ணலாமா தொழிலை அப்படின்னா தாராளமாக விருத்தி பண்ணலாம். பண்ணுறதுக்கு பொருளாதாரம் தான் இடம் கொடுக்காது. இருந்தாலும் கடன் உடனே வாங்கி போட்டு பண்ணாலும் ஜெயிச்சிருவாங்க. எப்படி ஜெயிச்சிருவாங்க? இந்த ஆறில் சனி உச்சமாக போகிறாரு நவம்பரில். அது இல்லாமல் கேது வேறு தனஸ்தானத்தை விட்டு வெளியே வர போகிறாரு. அப்போ அந்த வகையில் தனஸ்தானத்தை விட்டு வெளில வர்றதுங்க. ஆமாம், அந்த கா கேது வந்து தனத்தை விட்டு வெளில வர போகிறார். வெளில வந்துட்டாருனாலுமே ஆட்டோமேட்டிக்காக பொருளாதார பிருப்தி பிரீத்தி தனப்பிராப்தம் உண்டு, விருத்தி ஆகிடும். ஸோ அந்த வகையில் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பயிற்சிங்கிறது வந்து குரு பகவானுடைய சஞ்சாரம்ங்கிறது வந்து வலு வலிமையான நல்லதொரு சஞ்சாரமாகவும் இந்த ஜாதகத்தை சொல்லலாம், ராசியை சொல்லலாம் அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. அப்போ இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த நடந்திருக்கிற இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து, அல்லது நடக்க போகிற இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சிங்கிறது வந்து மற்ற ராசிக்காரங்களுக்கு எப்படி பலன் செய்யுதுங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய சிரமங்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய திறனையும் கொடுத்து உங்களுடைய பேரையும் வலிமையாக்கி பொருளாதாரத்திலையும் மேல்நிலைக்கு கொண்டு வந்து விடும். அதே சமயத்தில் நல்ல விஷயங்களுக்காக கடன்படுவீங்க, படுறதுனால தவறு கிடையாது. குடும்ப ஒற்றுமைங்கிறது விரிவாகும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இதில் உண்டு. அப்போது நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வழிபடுறதுங்கிறதோ, அல்லது வந்து திருச்செந்தூர் இல்லைன்னா ஆலங்குடிக்கு வந்து குரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது, அல்லது குரு யாகம் யாராவது செஞ்சாங்கன்னாக்கும் உங்கள் நீங்கள் பக்கத்தில் இருக்க இடங்கள்ல குரு பெயர்ச்சிக்கு யாகம் செய்வாங்க இல்லையா, அந்த யாகம் செய்கிறதுக்கு வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு டொனேஷன்லாம் கொடுத்து சங்கல்பம் பண்ணிக்கிறதுங்கிறது இது எல்லாமே வந்து ஒரு நல்லதொரு பரிகாரமாக அமையும். அப்போ ஓவராலாக பார்க்கல ரிஷபராசிக்கு வந்து இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி சிறப்பான யோகத்தை செய்யும். உங்களோட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேன், இந்த ரிஷபராசிக்காரங்கள் வந்து ஆள் போல் தலைதலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க என வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.